வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அக்டோபர் எட்டில் அதிமுகவின் மனித சங்கிலி போராட்டம். K.குப்பன் Ex.MLA தலைமையில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கான சிறப்பு ஆலோசனை கூட்டம். நாற்பது மாத காலமாக மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதற்கு காரணமான ஸ்டாலினின் திமுக அரசை கண்டித்தும், மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் வருகிற எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளுக்கு உட்பட்ட வட்டங்களிலும் நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடத்த முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வேண்டுகோள் மற்றும் ஆணைக்கு இணங்க திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் கே குப்பன் தலைமையில் இன்று நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட வட்ட நிர்வாகிகளுக்கு சிறப்பு ஆலோசனை கூட்டம் அஜாக்ஸ் அனிருத் மினி பார்க் ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட அனைத்து வார்டுகளிலும் மனித சங்கிலி போராட்டம் வெற்றியடைய வட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டுகோள் வைத்தார் K.குப்பன் Ex.MLA. இச்சிறப்பு கூட்டத்தின் வாயிலாக திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு வட்டத்திலும் வட்டச் செயலாளர்கள் தலைமையில் எந்த பகுதியில் மனித சங்கிலி போராட்டம் நடத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது.